சற்று முன் வெளியான இரண்டு மகிழ்ச்சி அறிவிப்பு. ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பார்த்தீங்கன்னா இரண்டு முக்கியமான மகிழ்ச்சி அறிவிப்பு வெளியாகிருக்கு. இது ரெண்டுத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று தான் கடைசி தேதின்னு சொல்லியிருக்காங்க. அது என்ன ரெண்டு முக்கியமான அறிவிப்பு அப்படின்னு தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம அனைவருக்குமே தெரிஞ்ச பொதுவான விஷயம் அப்படின்னா ரேஷன் கடையில் நம்மளுக்கு இருக்கக்கூடிய ரேஷன் அட்டையை வைத்து இலவசமாகவும் சரி மலிவு விலையிலும் ரேஷன் பொருட்களை வாங்கி கொள்ள முடியும். இந்த நாட்டில் இருக்க எங்கே இருந்தாலுமே. அந்த ரேஷன் அட்டைக்கு மகிழ்ச்சி அறிவிப்பாக ஒரு முக்கிய அறிவிப்பு இப்போ ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். அதாவது ரேஷன் கடைன்னு பார்த்தோன்னா எல்லாருமே ஸ்டார்டிங்கில் போயிட்டு பொருட்கள் வாங்கினாதான் வந்து அனைத்து பொருட்களையும் வாங்க முடியும். அதுக்கப்புறம் நம்ம லாஸ்ட்டில் போகிறோம் இல்லை மிட் டேல போகிறோம் அப்படின்னா வந்துட்டு நமக்கு அந்த பொருட்கள் என்கிறது கிடைக்காது, ரொம்பவே சிரமம். ஆனால் இப்போ ஒரு மகிழ்ச்சி அறிவிப்பாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரையும் வந்துட்டு நமக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் அனைத்துமே நம்ம ரேஷன் கடையில் போயிட்டு பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறை இயக்குநர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இது ரொம்பவே மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய விஷயம்னு சொல்லலாம். ஸோ யாரெல்லாம் வாங்காமல் இருக்கீங்களோ ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று கடைசி தேதி, அன்னைக்கு போயிட்டு எல்லாம் வாங்கிக்கோங்க. கண்டிப்பாக அனைத்துமே வந்து அனைத்து மக்களுக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இரண்டாவது மிக முக்கிய அறிவிப்பு என்னன்னு பார்த்தோம்னா, அதாவது அனைவருமே ஆதார் கார்டு வந்துட்டு ரேஷன் அட்டையோட இணைக்கணும் அப்படின்னு நிறைய டைம் சொல்லியிருந்தாங்க. அதற்கான டேட்டும் சொல்லியிருந்தாங்க. ஆனால் இருந்தாலுமே நிறைய மக்கள் இணைக்காம இருக்காங்க. ஸோ மக்கள் எல்லாம் வந்துட்டு இந்த ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளே வந்து ரேஷன் அட்டையோட அவங்களோட ஆதார் கார்டை கொண்டுட்டு போய் இணைச்சிருங்க அப்படின்ற மாதிரி ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க. மேபி இதுக்கு மேலே இணைக்காமல் இருக்காங்க அப்படின்னா ரேஷன் கார்டு ரத்தாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் அது கன்ஃபார்மாக என்ன அப்படின்றது தெரியல, வெயிட் பண்ணி பார்த்தா தான் தெரியும். இன்னொரு முக்கிய அறிவிப்பு என்னன்னு சொல்லி பார்த்தோன்னா, நிறைய பேர் வந்து ரேஷன் அட்டைக்கு விண்ணப்பிச்சிருப்பீங்க. ஸோ அவங்களுக்கானது தான் இது. அதாவது ரேஷன் அட்டைகள் விண்ணப்பித்தவங்கள்த வந்து செக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ கூடிய சீக்கிரமே அனைவருக்கும் ரேஷன் அட்டைகள் கிடைக்கிறதுக்கான வேலைகள் வந்து பார்த்திங்கன்னா விரைந்து நடந்துட்டு இருக்கு. ஸோ மக்களே, யாரெல்லாம் இன்னும் ரேஷன் அட்டைக்கு விண்ணப்பிக்கலையோ, புதுசாக வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் விண்ணப்பிங்க, கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் இது போன்ற கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. Thank you for வாட்சிங்.